நம்ம நினைக்கிற மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, இது போல எல்லா வலிக்குமே வந்து சத்து குறைபாடு மட்டும்தான் காரணம் கிடையாதுங்க. நமக்கு உடல் உழைப்பு இல்லாம இருந்தாலுமே அது ஒரு பெரிய காரணமா இருக்கும். டீனேஜ்ல இருந்து அதுக்கு மேல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யறது கிடையாது. ஒர்க்ல பாத்தீங்கன்னாலே உட்கார்ந்து செய்யற வேலை அந்த மாதிரி அதிகமா இருக்கு. நைட் ஷிஃப்ட் ஜாப்ஸ் எல்லாம் அதிகமா பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாத ஒரு வேர்ல்டுல அவங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனால அவங்களுக்கு ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனாலே லேட்டர் ஏஜ் ஒரு 50-60 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா joint pain வரதுக்கோ ஆர்ஏ ப்ராப்ளம் வரதுக்கோ ஒரு மெயின் ரீசனா இருக்கு. ஸோ அதனால வந்து சின்ன வயசுல இருந்தே நீங்க வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்றதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. அது விளையாட்டா இருக்கலாம், ஏதோ ஒரு விளையாட்டுல நீங்க பண்றதா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு யோகா பண்றதா இருக்கலாம், இல்ல நார்மல் வாக்கிங்கா இருக்கலாம். ஸோ நீங்க அன்றாட லைஃப் ஸ்டைல வந்து எப்படி சாப்பிடுறது தூங்குறது வந்து ஒரு லைஃப் ஸ்டைலா நீங்க ஃபாலோ பண்றீங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு தேவையும். உடல் உழைப்புமே உங்களுக்கு கட்டாயம் ஒரு தேவையான விஷயமா இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் உடல் பயிற்சி செய்யுங்க, இல்ல விளையாடுங்க, இல்ல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா 60 இயர்ஸ் 70 இயர்ஸ் அந்த மாதிரி ஒரு ஏஜ்ல இருந்தாலுமே உங்களால கண்டிப்பா எல்லா ஆக்டிவிட்டிஸ் செய்ய முடியும். இந்த மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலியிலிருந்து எல்லா வலியிலுமே உங்களுக்கு நிவர்த்தி அடையலாம். எலும்பு முறிவு, ஜவ்வு கிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க சர்ஜரி பண்ண வேண்டாம், கட்டு கட்டி சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நாங்க உங்க வீட்டிலேயே நேரடியாக வந்து இந்த பிரச்சனை சரி பண்றோம். கட்டு கட்டி முழுவதுமா கம்ப்ளீட்டா சரி பண்றோம். உடஞ்ச எலும்பை வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணி உங்களுக்கு பழைய மாதிரி எல்லா மூமெண்ட் சரி பண்ணி ஹெல்ப் பண்றோம். உதவி தேவைப்படுறவங்க கீழ இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.